Osteoarthritis அப்படின்றது வந்து நிறைய வயதானவர்களுக்கு தான் அதிகமாக வருது. காரணம் பார்த்தீங்கன்னா வயதாக ஆக தான் நம்மளுக்கு வந்து டீஜென்ரேட் ஆஃப் போன்ஸ். அது வந்து என்ன ஆகும்னா டீஜென்ரேஷன் ஆஃப் ஜாயிண்ட். இந்த எல்லா ஜாயிண்ட்லேயும் இருக்கிற போன்ஸ் வந்து சின்ன சின்ன ஜாயிண்ட்ஸில் வந்து அது டீஜென்ரேட் ஆகுது. அப்போனா அதனோட தன்மை, அதோட எலும்புகளோட வளர்ச்சியும் கம்மியாகும், ப்ளஸ் அதனோட எனர்ஜி வந்து கம்மியாயிட்டே வரும். ஸோ இதை நம்ம வந்து எப்படி சரிப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீஜென்ரேஷன் ஆஃப் போன்ஸ் வந்துட்டு மற்ற ஒரு சிஸ்டத்துலலாம் அது எப்படி சொல்லியிருக்காங்கன்னு தெரியாது. பட் அக்கார்டிங் டு இந்த அக்குபங்சரில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நம்மளோட கிட்னி எசன்ஸ் கிட்னி எசன்ஸ் வந்து குறைய குறைய தான் வந்துட்டு நம்மளுக்கு போன்ஸ் எல்லாம் ரொம்ப டீஜென்ரேட் ஆகிட்டே வரும். அதனால தான் வயசாக ஆக நம்மளுக்கு வந்து குறைவு ஏற்படுது. இதை வந்து நம்ம சரிப்படுத்த முடியுமானா கண்டிப்பாக முடியும். நம்ம வந்து கிட்னியோ யூரினரி பிளாடருக்கு வந்துட்டு நம்ம ஸ்டிமுலேஷன் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக இது வரும். இந்த osteoarthritis வந்து எப்படி இருக்கும்னா நிறைய வீக்கம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து முட்டியில் அதிகமாக இருக்கும், வீக்கம் அதிகமாக இருக்கும். அது மாதிரி ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸ்டிஃப்னஸ் ஜாஸ்தி இருக்கும்போது அவங்களால வந்து மூவ் பண்ணுறதே கஷ்டமாக இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, கொஞ்ச நேரம் ஒரே இடத்துல வந்து உட்காந்துட்டே இருந்தாங்கன்னா கூட இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்மளுக்கு மெனோபாஸ் வரவங்களுக்கு கண்டிப்பாக மெனோபாஸ் கிராஸ் பண்ணும்போது இது கண்டிப்பாக வருது. பெண்களுக்கு அதிகமாக வரும், ஜென்ஸுக்கும் வரும். ஸோ அது ஏன்னா ஈஸ்ட்ரோஜன் வந்து நம்மளுக்கு குறைஞ்சிட்டே வர்றதுனால அந்த போனோட இதை வந்து கவர்ன் பண்ணுறது இந்த ஹார்மோன் தான். ஸோ அதை வந்து நம்ம ஸ்டிமுலேட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக நம்ம இந்த பிரச்சனையில இருந்து கண்டிப்பாக தப்பிக்க தான் முடியும். இது வந்து ஏன் இப்படி வருது அப்படின்னு சொல்லி நம்ம இயர்லி ஸ்டேஜஸ் பார்த்தீங்கன்னா தெரியவே தெரியாது. இன்கேஸ் நீங்கள் போய் எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா கூட இது வந்து osteoarthritis எதுவுமே காட்டாது இயர்லி ஸ்டேஜஸ்ல. ஏன்னா சிம்டம் அதிகமாக இருக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக இருக்கும்போதே நம்ம வந்து கரெக்டாக அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்பொழுது Acupuncture வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் osteoarthritis சரி பண்ணி இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ இதனோட காரணம் வந்து இதுதான். இந்த ஈஸ்ட்ரோஜனை வந்து நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஸ்டிமுலேஷன். ஸோ எல்லாமே வந்துட்டு போன்ஸ், ஹார்மோன்ஸ் இது எல்லாமே வந்து ட்ரீட் பண்ணும்போது osteoarthritis அப்படின்றது வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. அதோட சேர்த்து நீங்கள் வந்துட்டு என்னெல்லாம் ஃபுட்டு எடுக்கணுமோ அது வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா விட்டமின்ல பார்த்தீங்கன்னா பி த்ரீ, அதே மாதிரி விட்டமின் டி இதெல்லாம் கூட வந்துட்டு டெஃபிஷியன்சி இருக்கும் osteoarthritis. ஸோ நம்ம அதையும் வந்து இன்கேஸ் அவங்களுக்கு ரொம்ப லோவாக இருந்தது அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து சப்ளிமெண்ட் பண்ணி ப்ளஸ் ஃபுட்டு என்னென்னலாம் எடுக்கணும், ஆலிவ் ஆயில் அந்த மாதிரி நிறைய இருக்கிறத வந்துட்டு நம்ம வந்துட்டு சாப்பிடும்பொழுது எள்ளெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, நல்லெண்ணெய் அது எடுக்கலாம். அந்த மாதிரி பார்த்து நம்ம செய்யும்பொழுது கண்டிப்பாக இந்த ஆர்த்ரோ ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து கண்டிப்பாக வெளியே வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது பற்றி உங்களுக்கு வந்து இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.